அலையில் சிக்கிய எஜமான் பேத்தியை விரைந்து காப்பாற்றிய நாய் குவியும் பாராட்டுகள். பிரான்சில் கடல் அலையில் சிக்கிய எஜமானின் பேத்தியை நாய் ஒன்று விரைந்து காப்பாற்றும் வீடியோ சமூக இணையதளத்தில் வைரலா பரவி வந்துட்டு இருக்கு. பிரான்ஸ் நாட்டின் கவிலி ஷோர்மர் பகுதியைச் சேர்ந்த ஒருவர் மத்தியாஸ் என்ற நாயினை வளர்த்து வந்துட்டு இருக்காரு. கடந்த சில நாட்களுக்கு முன்பு அவர் தத்து பேத்தியுடன் கடற்கரைக்கு சென்றிருக்காரு. அங்கு கடலில் ஆறு முதல் ஏழு வயது மதிக்கத்தக்க அந்த சிறுமி மகிழ்ச்சியாக சிரித்துக் கொண்டே குளித்துக் கொண்டிருந்தாங்க. நாயும் அவருடன் சேர்ந்து விளையாடியவாறு நின்று கொண்டிருந்தது. அப்பொழுது எதிர்பாராத விதமாக பெரிய புயல் ஒன்று சிறுமியை மூழ்கடித்து விட்டு செல்ல உடனே ஆபத்தை உணர்ந்த அந்த நாய் சிறுமியின் ஆடையை வாயினால் கவ்வி மணல் பகுதிக்கு இழுத்து வந்து விடுகிறது. கடந்த மூன்றாம் தேதியன்று எடுக்கப்பட்ட இந்த வீடியோவானது தற்போது இணையத்தில் பதிவிடப்பட்டிருக்கு. சில மணி நேரங்களில் மில்லியன் பார்வையாளர்கள் பெற்ற இந்த வீடியோவில் பார்வையாளர்கள் பலரும் நாயின் செயலை பாராட்டி வந்துட்டு இருக்காங்க. நாய் நன்றி உள்ளது என்பதை இந்த வீடியோ மூலம் உணர்த்துகிறது. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடியான அப்டேட்களுக்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.